இன்றைய நற்செய்தி மத்தேயு எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே, மாட்சி உமக்கே. அதிகாரம் 11, இறை வார்த்தைகள் 25 முதல் 27 முடிய. அக்காலத்தில் இயேசு கூறியது: தந்தையே, விண்ணுக்கும் மண்ணுக்கும் ஆண்டவரே, உம்மை போற்றுகிறேன். ஏனெனில் ஞானிகளுக்கும் அறிஞர்களுக்கும் இவற்றை மறைத்து குழந்தைகளுக்கு வெளிப்படுத்தினீர். ஆம் தந்தையே, இதுவே உமது திருவுளம். என் தந்தை எல்லாவற்றையும் என்னிடத்தில் ஒப்படைத்திருக்கிறார். தந்தையை தவிர வேறு எவரும் மகனை அறியார். மகனும் அவர் யாருக்கு வெளிப்படுத்த வேண்டும் என்று விரும்புகிறாரோ அவருமன்றி வேறு எவரும் தந்தையை அறியார் என்று கூறினார். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். என் ஆண்டவர் இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் உயிர்த்த நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் பெயரிலே அன்போடு வாழ்த்துகிறேன். உங்கள் அனைவருக்காகவும் நான் திருப்பலி ஒப்பு கொடுத்து சிறப்பாக ஜெபம் செய்கிறேன். இன்றைய நற்செய்தி வாசகத்திலே பார்க்கிறோம், ஞானிகளுக்கும் அறிஞர்களுக்கும் மறைத்து குழந்தைகளுக்கு வெளிப்படுத்தினீர் என்று தந்தை கடவுளை பார்த்து போற்றி புகழக்கூடிய ஆண்டவர் இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார். ஆம் அன்பு சகோதர சகோதரிகளே, இந்த உலகம் அறிவாளி பெரியவர் என்று நினைத்து கொண்டிருக்கக்கூடிய மனிதர்களையெல்லாம் விட்டுவிட்டு ஆண்டவர் இயேசு கிறிஸ்து எளிய முறையிலே ஒரு சாதாரண குடும்பத்திலே குழந்தையாய் பிறக்கிறார். எல்லோரும் மெஸ்ஸியா ஆடம்பரமாக ஒரு அரசவையில் ஒரு அரண்மனையில் அரசனுக்கு மகனாய் பிறக்கக்கூடும் என்று எதிர்பார்த்து கொண்டிருந்த வேளையிலே சூசையப்பர் மரியாள் என்னும் எளிய தம்பதியினருடைய குடும்பத்திலே பிறந்து, அதிலும் குறிப்பாக ஒரு மாட்டு தொழுவத்திலே பிறந்து வருகிறார். ஆண்டவர் இயேசுடைய இந்த பிறப்பு செய்தி அவருடைய பணி வாழ்க்கையினுடைய முழுமையையும் நமக்கு வெளிப்படுத்துகிறது. அவர் ஏழை எளிய பிள்ளைகளோடு ஒன்றித்து அவர்களோடு இணைந்து தந்தையை நமக்கு வெளிப்படுத்துகிறார். அவருடைய பணி வாழ்க்கையினுடைய எல்லா நிலைகளிலும் பார்க்கிறோம். அவர் ஏழை எளிய பிள்ளைகளோடு பாவிகளோடு பயணித்து ஆண்டவருடைய அன்பை வெளிப்படுத்துகிறார். அதுதான் இந்த வசனத்தினுடைய அர்த்தம். தந்தையே, விண்ணுக்கும் மண்ணுக்கும் ஆண்டவரே, உம்மை போற்றுகிறேன், ஏனெனில் ஞானிகளுக்கும் அறிஞர்களுக்கும் இவற்றை மறைத்து குழந்தைகளுக்கு வெளிப்படுத்தினீர். குழந்தைகள், எளியவர்கள், யூத சமூகத்திலே அவர்களுடைய கருத்துக்களை ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். அவர்களை புறந்தள்ளி வைத்திருப்பார்கள், அவர்களை ஒதுக்கி வைத்திருப்பார்கள், அவர்களுக்கு ஒன்றும் தெரியாது என்று நினைத்து கொண்டிருந்தார்கள். இப்படிப்பட்ட நிலையிலே இந்த அறிஞர்கள் ஞானிகளை விட இந்த குழந்தைகள் பெரியவர்கள் என்பதை ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இங்கே நமக்கு சொல்லிக் கொடுக்கிறார். ஆம் அன்பிற்குரியவர்களே, இந்த உலகம் யாரையெல்லாம் பெரியவர் என்று கருதுகிறதோ, யாரையெல்லாம் உயர்ந்தவர் என்று நினைக்கிறதோ, அவர்களையெல்லாம் ஆண்டவர் உயர்ந்தவர் பெரியவர் என்று பார்ப்பது கிடையாது. அவர் ஏழை எளிய பிள்ளைகளை, சாதாரண மனிதர்களை விலையேற பெற்றவர்களாய் மதிப்பு மிக்கவர்களாய் பார்க்கிறார். எனவேதான் இயேசுடைய பிறப்பு செய்தி கூட முதலிலே யாருக்கு கொடுக்கப்படுகிறது? லூக்கா நற்செய்தியிலே பார்க்கிறோம். சாதாரணமாக இருக்கக்கூடிய இடையர்கள், ஆடு மேய்க்கக்கூடியவர்கள், ஆடுகளோடு இணைந்து இரவெல்லாம் தங்கி அந்த ஆடுகளை பாதுகாத்து கொண்டிருக்கக்கூடிய எளிய பிள்ளைகளுக்கு தான் கிறிஸ்துடைய பிறப்பு செய்தி முதல் முதலாய் அறிவிக்கப்படுகிறது. இதே ஆண்டவர் இயேசு கிறிஸ்து தான் யாரெல்லாம் பாவிகள் என்று ஒதுக்கி வைக்கப்பட்டிருந்தார்களோ அவர்களை தேர்ந்தெடுக்கிறார், அவர்களை சீடர்களாக உருவாக்குகிறார். அவர்கள் வீட்டிற்கு சென்று உணவருந்தி அவர்கள் மனம் மாறுவதற்கு ஒரு வாய்ப்பை உண்டாக்குகிறார். ஆம் அன்பு சகோதர சகோதரிகளே, நாமும் இப்படியாக இந்த உலகம் ஒதுக்கி வைத்திருக்கக்கூடிய, இந்த உலகம் புறந்தள்ளி இருக்கக்கூடிய மக்களிடத்திலே உறவு கொண்டு கிறிஸ்துடைய அன்பை, கிறிஸ்துடைய பரிவை, கிறிஸ்துடைய இரக்கத்தை வாழ்ந்து காட்ட அழைக்கப்படுகிறோம். இன்று நாம் இந்த காரியத்தை செய்கிறோமா? அதிலும் குறிப்பாக குழந்தைகளை கடவுள் நமக்கு ஆசீர்வாதமாய் கொடுத்திருக்கக்கூடிய, நம்முடைய குடும்பத்திற்கு கொடுத்திருக்கக்கூடிய குழந்தைகளிடத்துல நாம் எப்படி இருக்கிறோம்? அவர்களுக்கு ஒன்றும் தெரியாது என்று நாம் பல நேரங்களிலே அவர்களை உதாசனப்படுத்துகிறோம். அவர்களால் திருப்பி அடிக்க முடியாது என்பதற்காக அவர்களை நாம் அடிக்கிறோம், துன்புறுத்துகிறோம். ஆனால் ஆண்டவர் இயேசுவை பாருங்கள், சிறு பிள்ளைகளை என்னிடம் வரவிடுங்கள் என்று சொல்கிறார். அவர்களை தடுக்காதீர்கள், திட்டாதீர்கள், அடக்கி ஒடுக்கி வைக்காதீர்கள் என்பதையெல்லாம் சொல்லிக் கொடுக்கிறார்.
ஆம் அன்பு சகோதர சகோதரிகளே, இது குழந்தைகளுக்கு மட்டுமல்ல, சாதியின் அடிப்படையிலே, பொருளாதாரத்தின் அடிப்படையிலே, மதத்தின் பெயரிலே, நிறத்தின் பெயரிலே, பாலினத்தின் பெயரிலே இன்று எத்தனையோ மக்கள் இப்படியாக அடிமைப்படுத்தப்பட்டிருக்கிறார்கள், ஒடுக்கப்பட்டிருக்கிறார்கள். அவர்களை பார்க்கிற பொழுது நம் ஆண்டவர் இயேசுவை போல அவர்கள் மீது பரிவு கொண்டு அவர்களோடு நாம் நட்பு பாராட்ட வேண்டும். அவர்களோடு நம்முடைய உறவை வலுப்படுத்தி கொள்ள வேண்டும். அதுதான் கிறிஸ்தவ வாழ்க்கை. அதுதான் இந்த நாளிலே ஆண்டவர் இயேசு நம்மிடத்தில் எதிர்பார்க்கக்கூடிய ஒன்று. எனவே என் அன்பு சகோதர சகோதரிகளே, இந்த உலகம் ஞானி அறிஞர் என்று கருதுவோரையெல்லாம் ஆண்டவர் பெரியவராய் பார்ப்பது கிடையாது. மிகவும் சிறப்பாக ஒதுக்கப்பட்டிருக்கக்கூடிய, புறந்தள்ளப்பட்டிருக்கக்கூடிய ஏழை எளிய பிள்ளைகளை ஆண்டவர் ஆசீர் பெற்றவர்கள் என்று சொல்லுகிறார். ஏழைகளே நீங்கள் பேறு பெற்றோர் என்று சொல்லுகிறார். தாழ்நிலையில் இருப்போரை ஆண்டவர் உயர்த்துவார் என்று சொல்லப்படுகிறது. அன்னை மரியாள் இப்படித்தான் புரட்சிகரமாய் பாடியிருக்கிறார். அரியணையில் வீற்றிருப்போரை ஆண்டவர் செருக்குற்றோரை தூக்கி எறிந்து விடுவார் என்று சொல்லுகிறார். ஆம் அன்பிற்குரியவர்களே, நாம் இப்பொழுது ஏழை எளிய பிள்ளைகளாய் இருக்கிறோம் என்று சொன்னால் ஆண்டவருடைய அன்பு, அவருடைய இரக்கம் நமக்கு அதிகமாய் இருக்கிறது. நாம் உழைக்கிற பொழுது, நாம் சோர்வுறாமல், நம்பிக்கை விட்டுவிடாமல் தொடர்ந்து பயணிக்கிற பொழுது ஆண்டவர் நம்மை தூக்கி விடுவார். ஆண்டவர் நம்முடைய கண்ணீரை துடைத்து விடுவார். ஆண்டவர் நமக்கு இளைப்பாறுதலை கொடுவார். நாம் ஒவ்வொருவருமே ஆண்டவருடைய பார்வையிலே விலையேற பெற்றவர்கள், மதிப்பு மிக்கவர்கள். நாம் எந்த விஷயத்திலும் எந்த நேரத்திலும் கீழானவர்கள் அல்ல. ஏனென்றால் நாம் அனைவருமே ஆண்டவருடைய பிள்ளைகள். இதை உணர்ந்து இதோ ஏழை எளிய பிள்ளைகளின் மீது பரிவு கொண்ட நம் ஆண்டவர் இயேசுவைப் போல நாமும் பரிவு கொண்டு உதவி செய்வோம். இயேசுக்கே புகழ், மரியே வாழ்க. எங்களை அனுதினமும் ஆசீர்வதிக்கும் ஆண்டவரே இயேசுவே, உம்மை போற்றுகிறோம், உம்மை புகழுகிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த புதிய நாளை பார்க்கும் ஒரு வாய்ப்பை கொடுத்தீரே ஆண்டவரே, உமக்கு நன்றி. இயேசு தெய்வமே, இதோ இந்த நாளிலும் நீரே எங்களை வழிநடத்துவீராக. இதோ இந்த நாளிலும் தங்களுடைய திருமண நாளை, பிறந்த நாளை கொண்டாடக்கூடிய பிள்ளைகளையும், இன்னும் எங்களிடத்தில் ஜெப உதவி கேட்டிருப்பவர்களையும் ஆண்டவரே உம்முடைய திருக்கரத்திலே ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன். நீரே இவர்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பீராக. இதோ இந்த நாளிலே இறை வார்த்தையின் வழியாய் எங்களோடு பேசியதற்காய் நன்றி ஆண்டவரே. இதோ நாங்களும் புறந்தள்ளப்பட்டவர்களாய் இருக்கிறோம். எங்கள் மத்தியிலே நீர் பிரசன்னமாய் இருப்பதற்காய் நன்றி செலுத்துகிறோம். எங்களை நீர் அன்பு செய்வதற்காய் நன்றி செலுத்துகிறோம். எங்களோடு பேசுவதற்காய் நன்றி செலுத்துகிறோம். எங்கள் வீட்டினுடைய பிரசன்னம் இருப்பதற்காய் நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவரே, இதோ இந்த நாளிலே நாங்கள் ஏழை எளிய பிள்ளைகளோடு அன்போடும் கரிசனையோடும் பரிவோடும் இருக்கும்படியாய் நல்ல மனதை நீர் எங்களுக்கு தாரும். எங்களுடைய உள்ளத்தை எல்லாம் அன்பினால் நிரப்பும் ஆண்டவரே. பகை உணர்வுகள், கோபங்கள், வெறுப்புகள், சுயநலம், பேராசை எல்லாவற்றையும் எடுத்துவிட்டு ஆண்டவரே புதிய இதயத்தை நீர் எங்களுக்கு கொடுப்பீராக. இதோ இந்த நாளிலே நோயாளர்களை எல்லாம் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. உம்மால் மட்டுமே கூடும் என்ற நம்பிக்கையோடு ஜெபிக்கிறோம். நீரே எங்கள் உடல் உள்ள நோய்களிலிருந்து எங்களுக்கு முழுமையான விடுதலை தரக்கூடிய தெய்வம். இதோ குடி போதைக்கு அடிமையாய் இருக்கக்கூடிய பிள்ளைகள் இந்த குடி நோய்களிலிருந்து முழுமையாய் விடுதலை பெறும்படியாய் ஆசீர்வதியும் ஆண்டவரே. இதோ குடும்பங்களை நீர் ஆசீர்வதியும். உலகம் தர முடியாத அமைதியை நான் உங்களுக்கு தருவேன் என்று சொன்னவரே, உம்முடைய அமைதியினால் நிரப்புவீராக. பெரும் மகிழ்ச்சியூட்டும் நற்செய்தியாக ஆண்டவரே இயேசுவே அன்று இடையர்களுக்கு நீர் வந்தீரே, அதே பெரும் மகிழ்ச்சியூட்டும் செய்தியை எங்களுக்கு நீர் கொடுப்பீராக. எங்கள் குடும்பத்திலே நல்ல நிகழ்வுகள் நடக்கும்படியாய் நீர் ஆசீர்வதியும். இதோ இந்த நாளிலும் எங்கள் மத்தியிலே வாழ்ந்து மரித்தவர்களை நாம் நினைத்து பார்க்கிறோம் ஆண்டவரே. அந்த ஆன்மாக்களுக்கு நித்திய இளைப்பாறுதலை தாரும். இந்த நாளிலும் நாங்கள் மேற்கொள்ளக்கூடிய பயணங்களில் எங்களோடு கூட இருந்து எங்களை பாதுகாத்தருளும் ஆண்டவரே. எங்கள் வாழ்வில் நாங்கள் எதை எப்படி செய்ய வேண்டும் என்று எங்களுக்கு கற்றுக் கொடுத்து வழி நடத்துவீராக. நீரே எங்களை தேற்றும், நீரே எங்களை அரவணைத்து வழி நடத்துவீராக. இந்த நாளிலும் திருமண காரியங்களுக்காகவும் குழந்தை செல்வத்திற்காகவும் வேலை வாய்ப்பிற்காகவும் காத்து கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகளை எல்லாம் ஒப்பு கொடுக்கிறேன் ஆண்டவரே. இதோ இந்த பிள்ளைகளுக்கு தேவையான அருள் ஆசீர்வாதங்களை உம்முடைய திருவுளத்தின்படி கொடுப்பீராக. இந்த நாளிலும் நீரே நல்லாயனாயிருந்து எங்கள் வீட்டின் தலைவராயிருந்து எங்களை வழிநடத்தும். மனச்சோர்வுகள், மன குழப்பங்கள் எல்லாவற்றிலும் இருந்து ஆண்டவரே, பய உணர்வுகளிலிருந்து உம்முடைய பிள்ளைகளுக்கு நீர் விடுதலையை கொடுத்தருளும். படித்து கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகளை எல்லாம் ஞானத்தினால் நிரப்பும் ஆண்டவரே. இவர்கள் வாழ்விலே வெற்றி பெறும்படியாய் ஆசீர்வதிக்க வேண்டும் என்று எங்கள் மீட்பராகியதை இயேசு கிறிஸ்து வழியாக தந்தையை நோக்கி நம்பிக்கையோடு மன்றாடுகிறோம். ஆமேன்.